Praise the Lord. கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த நாளிலே கர்த்தருடைய வார்த்தை எபிரேயர் 4ஆம் அதிகாரம் 13வது வசனத்தை நான் வாசிக்கிறேன். அவருடைய பார்வைக்கு மறைவான சிருஷ்டி ஒன்றுமே இல்லை. கர்த்தருடைய பிள்ளைகளே, கர்த்தருடைய பார்வைக்கு மறைவானது ஒன்றுமே இல்லை. அவர் எல்லாரையும் பார்த்து கொண்டிருக்கிறார், எல்லாரையும் கவனித்துக் கொண்டிருக்கிறார் என்று இந்த பயம் நம்மளுக்குள்ள இருக்க வேண்டும். கர்த்தர் என்ன பார்க்கல, நான் இந்த பாவம் செய்யலாம், அந்த இடத்துக்கு போகலாம், அந்த இடத்துக்கு போய் இந்த பாவம் செய்யலாம் என்று ஒரு காலமும் நம்ம நினைக்கக்கூடாது. நீ எந்த வழியில போய் எந்த பாவத்தை செய்து கொண்டிருக்கிறார் என்று எல்லாவற்றையும் அவருக்கு தெரியும். நான் இங்க போனால் என்னை பார்க்கலன்னு நினைக்காத. வீட்டில் இருந்தாலும் எங்க இருந்தாலும் அவர் எல்லாரையும் பார்த்து கொண்டிருக்கிறார். எந்த இடத்தில் இருந்தாலும் அவர் பார்த்து கொண்டிருக்கிறார் என்று முதலாவது இந்த ஒரு மனப்பான்மை நம்மளுக்குள்ள இருக்க வேண்டும். தாவீது அப்படிதான் நினைத்தான், என் பாவத்தை யாருமே பார்க்கல என்று. ஆனால் தாவீதுக்குள்ள அந்த மனசாட்சி அவனுக்கு குத்தப்பட்டது. தேவ சமூகத்துல தன் பாவத்தை அறிக்கை செய்கிற பிள்ளையாக அவன் காணப்பட்டு கொண்டிருந்தான். நீ இன்னைக்கு பாவத்தோடு ஓடிக்கொண்டிருக்கலாம், ஆனா தேவ சத்தத்தை நீ உணர முடியாது, தேவ சத்தத்தை நீ கேட்க முடியாது, உன் ஜபத்துக்கு பதில் வராது. இன்னைக்கு அந்த பாவத்தில் விடுதலை வேண்டுமானால் நீ இயேசு கிட்ட வந்து ஜெபிக்கிற மகனாக நீ இருந்தால் தாவீதை போல கண்டிப்பாக என் தேவன் உன் பாவத்திலிருந்து விடுதலை கொடுத்து உன் ஜெபத்துக்கு கர்த்தர் பதில் கொடுப்பார் என்று இந்த நேரத்துல முழு நிச்சயத்தோடு நான் உன்னோடு கூட பேசிக் கொண்டிருக்கிறேன். கர்த்தருடைய பிள்ளையே, நம் பாவத்துல விழுந்தால் நம்ம தேவ ஆசீர்வாதத்தை கண்டிப்பாக பெற முடியாது. நம்ம பிள்ளைகள், நம்ம குடும்பம் நம்ம ஆசீர்வாதமா இருக்க வேண்டுமானால், நம்ம பாவத்திலிருந்து கண்டிப்பாக விடுதலை பெற வேண்டுமானால் நீ இயேசுவை விசுவாசிக்கிற மகனாக நீ இரு. கண்டிப்பாக என் தேவன் எல்லாவற்றிலிருந்து விடுதலை கொடுத்து உன்னை ஆசீர்வதிப்பார். கர்த்தர் தாமே உன்னை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன், ஆமேன், ஆமேன்.